அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்வில் இருக்கின்ற தடைகள் அனைத்தும் நீங்கி அனைத்து இன்னல்களுக்கும் ஒரு தீர்வு காண நவகோள்களுக்கு சனிக்கிழமை நாட்களில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அனைத்திற்கும் ஓர் சரியான வழி பிறக்கும். சிவாய நம. திருவாசகத்தில் இரண்டாவது பாடலாகிய திருச்சதகத்தினை தொடர்ந்து அறிவுறுத்தல் பகுதியில் ஐந்தாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. சிவாய நம. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்றரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. ஆகாயம், மண், காற்று, ஒளி, ஊன், உயிர் முதலாகிய எல்லா பொருள்களும் ஆகியும் அவற்றின் உண்மை இன்மைகளாகியும் அவற்றை இயக்குவிப்பவனும் ஆகியும் யான் எனது என்று அவரவர்களையும் கூத்தாட்டுவனாகியும் இருக்கின்ற உன்னை என்ன சொல்லி நான் புகழ்ந்து பாடுவது என் இறைவா? அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பவன் நீயே, அனைத்திற்கும் முதன்மையானவனும் நீயே என்று இறைவனது புகழை பாடும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், நாமும் நம் இறைவனது புகழை என்றும் சிந்தையில் நிலைநிறுத்தி அவர் நாமத்தை உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.